तारणकारणं नरदनुं श्रीकाञ्चिसुपीठस्थितं कामाक्षी करुणाविलासपरितं कैलासनादप्रियं सन्न्यासाश्रमधारिणं च सुमुखं श्रीदण्डपाणिं परं वन्देऽहं मम चन्द्रशेखरगुरुं ஸ்ரீசங்கராச்சாரியம் பரம். அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். போன நிகழ்ச்சியில நம்ம மூணு விதமான உபதேச நூல்கள் நம்ம இந்து தர்மத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம். சாதனா பிரஸ்தானம், சூத்திர பிரஸ்தானம், உபதேச பிரஸ்தானம். சாதனா பிரஸ்தானம்னா உபனிஷத் அப்படின்னும், உபதேச பிரஸ்தானம்னா பகவத்கீதை அப்படின்னும், சூத்திர பிரஸ்தானம்னா பிரம்மசூத்திரம் அப்படின்னு பார்த்தோம். இந்த மூணுக்கும் பாஷ்யம் செய்த பகவத்பாதருடைய ஆதிசங்கர பகவத்பாதருடைய மகிமையை பார்த்தோம். இதுல நம்ம கூர்ந்து கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இந்த மூன்று மதத்தை நம்ம பார்த்தோம். அதாவது ஆதிசங்கரருடைய அத்வைத மதத்தையும், ராமானுஜருடைய விசிஷ்டாத்வைத மதத்தையும், மத்வருடைய துவைத்த மதத்தையும் பார்த்தோம். இதுல நம்ம இன்னும் கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, மத்வரையும் ராமானுஜரையும் விட ஆதிசங்கரர் இந்த பூமியில வாழ்ந்தது குறைவான நாட்கள். ஆனா வாழ்ந்த அந்த குறைவான நாட்கள்ல ஆதிசங்கர பகவத்பாதர் இந்த மூணு உபதேசங்களுக்கும், அதாவது உபனிஷத்கள், பகவத்கீதை, அதே போல பிரம்மசூத்திரம், மூணுத்துக்கும் பாஷ்யம் செய்திருக்க. ஆனால் ராமானுஜர் அழகாக நமக்கு பாஷ்யம் கொடுத்தது பிரம்மசூத்திரத்துக்கும் பகவத்கீதைக்கும். ராமானுஜரை பின்தொடர்ந்து வந்தவர்கள் உபனிஷத்களுக்கு பாஷ்யம் பண்ணியிருக்கார். ராமானுஜருடைய பிரம்மசூத்திர பாஷ்யத்துல அங்கங்க உபனிஷத்களை எடுத்து ஆண்டு அந்த உபனிஷத்களுக்கு ராம் ராமானுஜர் விளக்கங்கள் கொடுத்திருக்கார். மத்வாச்சாரியாரும் மூன்று உபதேசங்களுக்கும், அதாவது பகவத்கீதை, உபனிஷத்கள், பிரம்மசூத்திரம் மூணுத்துக்கும் பாஷ்யம் செய்திருக்கார். இதை எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, ஆதிசங்கர பகவத் பாதர் வாழ்ந்த முப்பத்தி ரெண்டே வயதுல இந்த மூணுத்துக்கும் விளக்கம் கொடுத்திருக்கார் அப்படிங்கிறத சொல்றதுக்கு. இப்போ இந்த மூணு உபதேசங்களுக்கும் ஆதிசங்கரர் விளக்கம் கொடுத்தவர் என்ன யோசிச்சாரா, இந்த மூணு உபதேச நூல்களுக்கும் விளக்கங்கள் பெருசு பெருசா இருக்கு. இத ஒரு மனிதன் எடுத்து படிச்சு முடிச்சு அதை புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். சொல்ல போனா பல ஜென்மங்கள் ஆகலாம். அதனால என்ன யோசிச்சாரா, இந்த மூணு பாஷ்யங்களையும் இந்த மூணு உபதேசங்களையும் சுருக்கி ஒரு சம்மரி மாதிரி, ஒரு சின்ன மாத்திரை மாதிரி பண்ணி நம்ம இந்த மக்கள் கையில கொடுத்துட்டார்னா அதை அவங்க பயன்படுத்தி இந்த மூன்று உபதேசத்தையும் புரிந்து கொண்டு பகவானை அடைவார்கள் அப்படிங்கிற எண்ணம் ஆதிசங்கரருக்கு வருது. அதனால என்ன பண்ணாரா, எட்டே எட்டு ஸ்லோகம் பண்ணாராம். பெரிய சாஸ்திரம் பகவத்கீதைங்கிறது, பெரிய சாஸ்திரம் சாஸ்திரம் அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்லோகத்துக்கும் பெருசு பெருசா அர்த்தம் பண்ணலாம். பகவத்கீதையாவது ஒரு ஸ்லோகமா இருக்கும், ஆனா பிரம்மசூத்திரம் ஒரே வரிதான். அந்த ஒரு வரிக்கு பெருசு பெருசா பாஷ்யம் இருக்கும். இப்படி பெருசு பெருசா இருக்கக்கூடிய அந்த பிரம்மத்தினுடைய தத்துவத்தை, பிரம்மத்தினுடைய பொருளை சுருக்கி எட்டே ஸ்லோகம் பண்ண. அந்த எட்டு ஸ்லோகங்களுக்கு தான் தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் அப்படின்னு பேர். ஆதி காலத்துல வேதத்துல குருகுலம் போய் வேதத்தை கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மரபு இருந்தது. அப்ப என்ன பண்ணுவாராம், ஆச்சாரியர் வந்து வேதத்துக்கு சந்தை சொல்றதுக்கு முன்னாடி, சந்தை அப்படின்னா அவர் வந்து வேதத்தை ஒரு தடவை சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் அந்த சிஷ்யர்கள் திரும்பி திரும்பி அதை சொல்லி சொல்லி அதை மனப்பாடம் பண்ணுவார். அவர் சொல்லி கொடுக்கறதுக்கு சந்தை அப்படின்னு பேர். அந்த நான்கு வரி அவர் சொல்லி கொடுத்துட்டு போவார். அப்படி ஆச்சாரியர் வர்றதுக்கு முன்னாடி இங்க கூடியிருக்கக்கூடிய சிஷ்யர்கள் என்ன பண்ணுவாளா, இந்த தட்சிணாமூர்த்தி அஷ்டகத்தோட முத நாலு ஸ்லோகத்தை சொல்லுவாளாம். அதுக்கு பிறகு ஆச்சாரியர் வருவார், அவர் வேதத்தை நடத்துவார், வேதத்தோட பொருளை சொல்லுவார், அப்புறம் அவர் போயிடுவார். அவர் போன பிறகு தட்சிணாமூர்த்தி ஸ்தவத்தோட மீதம் இருக்கக்கூடிய நான்கு ஸ்லோகங்களை சொல்லுவார். அப்படி சொல்லி முடிச்சதும் கிளாஸ் கலைஞ்சிடும், கிளம்பி போயிடுவார். இது எதுக்கு அந்த காலத்துல வச்சிருந்தாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமான ஒரு தத்துவம் நிறைந்தது. என்ன அப்படின்னா, நம்ம எப்படி போன ஒரு நிகழ்ச்சியில ஆ-, ஒரு ஆசிரியர் வகுப்பை எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு சம்மரி மாதிரி ரெண்டு வரியை கொடுத்துருவார், இதை மனப்பாடம் பண்ணி வந்து கிளா-, தேர்வுல எழுதி தேர்ச்சி பெறலாம் அப்படின்னு சொல்லுவார் அப்படிங்கிறத பார்த்தோமோ, அதை போல அந்த வகுப்புல ஆச்சாரியர் நடத்தின அத்தனை வேதத்துக்கும் அத்தனை உபனிஷத்களுக்கும் அத்தனை பகவத்கீதைக்கும் சாரமாக அர்த்தமாக உரையாக இருக்கக்கூடிய இந்த நான்கு ஸ்லோகங்களையும் முன்னையும் பின்னையும் அர்த்தம் அறிந்து சொல்றதுனால வேதத்தோட அர்த்தங்கள் அந்த குழந்தைக்குள்ள உடனேவே அந்த க்ஷணமே ஆழ பதியறதுக்கான ஒரு ஏற்பாடு பண்ணப்பட்டது. அதுக்காக தான் அந்த காலத்துல குருகுலம் நடக்கும்போது குருகுலம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தினம் தட்சிணாமூர்த்தி ஸ்தவத்தோட மொத நாலு ஸ்லோகத்தையும், குருகுலம் முடியும் போது தட்சிணாமூர்த்தி ஸ்தவத்தோட அடுத்த நாலு ஸ்லோகத்தையும் சொல்றார். இப்போ தட்சிணாமூர்த்தி ஸ்தவத்துல அத்தனை சாஸ்திரங்களும் அடங்கி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம். அந்த தட்சிணாமூர்த்தி ஸ்தவம் யாரை பத்தினது அப்படின்னு கேட்டா தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற ஒரு தெய்வீகமான வடிவம். நம்ம அருணகிரிநாதரோட அற்புதமான ஒரு பாடலை கேட்டிருப்போம். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு என்ன சொல்ற? குருவை தேடி அலையறதே பெரிய பாடு. அதுவும் இந்த காலத்துல போலி குருக்கள் நிறைய பேர் இருக்கா. உண்மையான குருவை அடைந்து பிரம்மத்தை அடையிறது எவ்வளவு கஷ்டமோ, போலியான குருவை அடைந்தால் நம்ம இப்ப இருக்கிற இடத்தை விட அதல பாதாளத்துக்கு போயிடுவோம். அப்புறம் பல ஜென்மங்கள் எடுத்து நம்ம போய் உண்மையான குருவை அடைஞ்சு அதுக்கப்புறம் தெய்வத்தை அடையணும். இப்படி குருவை கண்டுபிடிக்கிறதுக்கே பலவிதமான கஷ்டங்கள் பட வேண்டியதாக இருக்கு. குருவுக்கு இந்த இந்த லட்சணங்கள் இருக்கணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. அந்த ஒரு ஒரு லட்சணமும் நம்ம குருவா வரிக்கிறவருக்கு இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்து அவர் அதுக்கெல்லாம் தேர்ச்சி பெறுவாரான்னு பார்த்து அவர்கிட்ட போய் நம்ம சேர்றதும் சரி வராது. ஏன்னா ஒன்னொன்னுத்தையும் நம்ம பார்த்து நம்மளோட ஆய்வு பிரகாரம் போய் சேர்றோம். நம்மளோட ஆய்வு தப்பாவும் இருக்கலாமே, ஏன்னா நம்மளோட கர்மா அப்படி இருக்கலாம். இப்படி இருக்கும்போது குருவை தேடி நம்ம போய் அந்த குரு தவறானவராக இருக்கலாம், இல்ல அந்த குரு நமக்கு பண்ற உபதேசம் நமக்கு சேராம இருக்கலாம். இப்படி பலவிதமான கஷ்டங்கள் இருக்கு. அதுக்குதான் அருணகிரிநாதர் சொன்ன, எங்கேயோ பிறந்த மனுஷனை தேடி குருவா போகிறதுக்கு அந்த தெய்வமே இறங்கி வந்து நமக்கு குருவா ஆயிட்டா எவ்வளவு நன்னா இருக்கும். அததான் சொல்றார், குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எனக்கு குருவை தேடி போகிறதுக்கு என் உடம்புல தெம்பில்லை, எப்ப போய் நான் குருவை அடைவேன், எப்ப போய் அவரோட காலில் விழுவேன், அதனால நான் உன்னையே குருவாக நினைத்து நான் உன் காலிலேயே விழுந்துடுறேன் அப்படின்னு முருகப்பெரு முருகப்பெருமானை அருணகிரிநாதர் சொல்றார். இப்படி தெய்வங்களையே குருவாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மையும் நம்மளுடைய மதத்துல இருக்கு. அப்படி சைவ சித்தாந்தத்துல பரமேஸ்வரனே குருவாக இருந்து எடுத்த ஒரு வடிவம் தான் தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிற வடிவம். இன்னைக்கும் மந்திர சாஸ்திரத்துல ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்கு. என்ன அப்படின்னா, தட்சிணாமூர்த்தி பிரத்யட்சமான குரு அப்படிங்கிறதுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ஒரு காலத்துல எல்லாம் என்ன பண்ணுவாளாம், சில பேருக்கு இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும்னு ஆசை வருமா. அப்போ அந்த மந்திரத்தை உரிய குரு கிட்ட போய் உபதேசம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ஆனா இந்த மனிதர் தேடி தேடி பாக்குறாரு, அவருக்கு குரு கிடைக்கவே இல்லை. ஆனா இவருக்கு அந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும்னு ஒரே ஆசை. அப்போ இவர் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டபோது சாஸ்திரம் சொல்றது, ஒரு பனை ஓலையில அவர் எந்த மந்திரத்தை ஜபம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரோ அதை எழுதி தட்சிணாமூர்த்தி கிட்ட வச்சு ஒரு சில பூஜைகள் செய்து தட்சிணாமூர்த்தியே அந்த மந்திரத்தை உபதேசம் பண்ணதாக நினைத்து அந்த மந்திரத்தை ஜபம் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது. ஆக மொத்தத்துல பிரத்யக்ஷமா இன்னைக்கும் பல பேருக்கு தட்சிணாமூர்த்தி குருவாக இருக்கார் அப்படிங்கிறத நம்மளால இது மூலமாக தெரிஞ்சுக்க முடியாது. அவர் எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல இல்ல, இது போல நம்ம குருவா அவரை வரிக்கும் போது நமக்கு குருவாக இருந்து அருள் பண்ணக்கூடிய தன்மையில் அவர் இருக்கிறார் அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் தந்திர சாஸ்திரத்திலையும் மந்திர சாஸ்திரத்திலையும் இப்படி ஒரு சலுகை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. குருவை தேடி போக முடியலன்னா போய் தட்சிணாமூர்த்தி காலில் விழுந்துரு அப்படிங்கிறதான் சாஸ்திரங்கள் ரொம்ப மறைவாக நமக்கு சொல்லியிருக்கு. இப்படிப்பட்ட தட்சிணாமூர்த்தியோட மகிமையை தான் அத்தனை உபனிஷத்களோட சாரமாகவும் பகவத்கீதையோட சாரமாகவும் பிரம்மசூத்திரத்தோட சாரமாகவும் எட்டே எட்டு ஸ்லோகமா நமக்கு ஆதிசங்கர பகவத் பாதர் பண்ணியிருக்கார். சரி, நம்ம வரக்கூடிய இனிமே வரக்கூடிய நிகழ்ச்சியில யார் இந்த தட்சிணாமூர்த்தி, அவர் எப்படி அவ்வளவு பெரிய குருவா, லோகத்துக்கே குருவா இருக்கார், அவரை வணங்கினா என்னென்ன மேன்மைகள் அடையலாம், அவர் ஏன் உலகத்துக்கே குருவாக இருக்கார் அப்படின்னு பல விஷயங்களை பார்ப்போம். அது வரையிலிருந்து அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மகேஷ். நன்றி, வணக்கம்.